இந்தியா நியூசிலாந்து ODI போட்டிக்கான ஸ்குவாடில் ஒரு முக்கியமான வீரர் பதவி விலகியிருக்காருங்க. கௌதம் கம்பீர் ODI போட்டிக்கான ஸ்குவாடில் யாருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியா நியூசிலாந்து 3 போட்டி கொண்ட தொடருங்க ODI போட்டி. அந்த ஒரு ODI போட்டியில் இந்த ஸ்குவாட் அறிவிப்புங்கிறது ஸோ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த ODI போட்டியில் பங்கேற்க இருந்த ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா இப்போ விலகியிருக்காரு. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்துருப்பீங்க, சவுத் ஆஃப்ரிக்கா எதிரான சீரீஸில் ஸோ இன்ஜுரி ஏற்பட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடாமல் போயிருப்பார். ஸோ கண்டிப்பாக ஒரு மாதத்தில் வந்து மீண்டும் வந்துடுவார் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போது இந்தியா நியூசிலாந்து ஸ்குவாடில் கூட கண்டிப்பாக இருப்பார்னு எல்லாம் நம்பணும். ஆனால் வந்து இப்போ ஆஃபீஸில் சொல்லிட்டாங்க, அவருக்கு வந்து பங்கேற்க முடியாது, இன்னும் அவர் வந்து மீண்டு வர IPL விளையாடுவாரா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அவர் மீண்டும் குணமாகி திரும்ப வர கண்டிப்பாக வந்து 6 மாதத்துக்கு குறைவில்லாமல் ஆகும் அப்படின்ட்டு அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ மிகப்பெரிய இன்ஜுரியாக சர்ஜரி பண்ணியும் இன்னும் வந்து இன்ஜுரி பெருசாக தான் ஆயிருக்கு அப்படின்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ நியூசிலாந்து போட்டியில் விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனால் அதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு டாக்டர் சொல்லிட்டாங்களாம். ஸோ கண்டிப்பாக இன்னும் 6 மாதம் வந்து ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ 6 மாதம் ஆகும்னா ஸோ கிங்ஸ் 11 பஞ்சாப் வந்து யோசிச்சுட்டு பாருங்கள். ஸோ IPL பொறுத்தவரையும் மிகப்பெரிய ஒரு கேப்டன் சொல்லலாம். போன டைம் வந்து ஃபைனல்ஸ் கொண்டு போனார். ஸோ அதனால் 6 மாதம் ஆகும்னா ஸோ எல்லாத்துக்கும் பாதிக்க போகுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவோட ஸ்குவாட், அதாவது ODI போட்டிக்கான ஸ்குவாடில் யாருக்கு இடம் கிடைக்கும், இவருக்கு பதிலாக வந்து யாருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. அதாவது ஸ்ரேயஸ் ஐயர் இடத்துல யார் இப்போ விளையாட போகிறா அப்படின்ட்டு ஒரு கேள்விக்கு இருக்கும். ஏன்னா நாலாவது வந்து யார் வந்து கண்டிப்பாக ஆப்டாக இருப்பாங்க. ODI போட்டியில் நாலாவதாக நல்லா சக்ஸஸ்ஃபுல் பண்ண பிளேயர் வந்து ஸோ நம்மளோட ஸ்ரேயஸ் ஐயர் தான். இப்போ அவர் விளையாட மாட்டார்னு தெரிஞ்சவொடனே அவருக்கு பதிலாக வந்து யார் இடம் கிடைக்கும், யாருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னா திலக் வர்மாவுக்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படின்னு தகவல் வந்திருக்குங்க. ஏன்னா திலக் வர்மா ODI போட்டியில் அதாவது விளையாடுறது கிடையாது, இருந்தாலும் T20யில் ஃபினிஷராக மிடில் ஆர்டரில் செம்மையாக ப்ளே பண்ணார். கடைசி வரை நின்று ப்ளே பண்ணதுனால அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. திலக் வர்மா நல்லா பேட்னா சொல்லலாம். இப்போ ஓப்பனிங்கை பொறுத்தவரையும் ஸோ மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியே போயிட்டுருக்கு. ஓப்பனிங்கில் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து கேப்டன்சி யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இப்போ கேப்டன்சி வந்து கில்லுக்கு வந்து கொடுத்தா இந்தியன் டீம் வந்து ஒற்றுமையாக இருப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா சுப்மன் கில் மேலே நிறையா வன்மங்கள் இருக்குது. அதனால் சுப்மன் கில்லுக்கு மேலே ஸோ அவர் வந்து ஃபார்ம்லேயும் கிடையாது, இன்னொன்று கேப்டன்சி ப்ரெஷராக இருக்குது. ஸோ கேப்டன்சி கொடுத்தா பேட்டிங்கில் சரியாக ப்ளே பண்ண மாட்டார் அப்படின்னு அறிஞ்சு புரிஞ்சு KL ராகுலுக்கு வந்து கேப்டன்சி கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஏன்னா பார்த்துருப்பீங்க, KL ராகுல் போன சீரீஸில் வந்து கேப்டன்சி பண்ணார். ஸோ வெற்றித்தனமாக வந்து கேப்டன்சி பண்ணி வெற்றியை வாங்கி கொடுத்தாரு. தொடரையும் நம்ம வந்து கைப்பற்றணும். ஸோ 2-1 அப்படின்ட்டு இந்தியா முன்னிலையில் இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். அதனால் அந்த ஒரு கேப்டன்சி அப்படியே தொடரட்டும் அப்படின்ட்டு மீண்டும் KL ராகுலுக்கு வந்து கேப்டன்சி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போது ஸோ அந்த மிடில் ஆர்டரில் KL ராகுல் வந்து நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஸோ அதுக்கு முன்னாடி ஓப்பனிங்கில் ஸோ SSC Jaiswal வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. ஓப்பனிங்கில் ரோஹித் சர்மா, SSC Jaiswal, 1 டவுனில் வந்து விராட் கோலி ஆடுவார். ஸோ நாலாவதாக நம்மளோட திலக் வர்மா வந்து விளையாட இருக்கார். ஐந்தாவது விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ஸோ KL ராகுல் வந்து இருப்பார். ஆறாவது வந்து அக்ஷர் பட்டேல், ஏழாவதாக சிவம் தூபே, எட்டாவதாக வந்து ஹர்ஷித் ராணா இருப்பார். ஏன்னா வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னாவே வந்துருவாருங்க. டீமில் வந்து இவர் எல்லாமே இருக்க மாட்டார். பும்ராவுக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, ஹர்திக் பாண்டியாவுக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அஃபீஷியலாக வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கணக்குப்படி பார்க்கல இந்திய டீமுக்கு. ஸோ ஒரு பக்கம் இந்தியாவோட பேட்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பவுலிங் யாரில் இருக்கா? ஸோ பவுலிங்கில் அக்ஷதீப் சிங் இருக்கார். ஸோ அவர் கூட வந்து ஹர்ஷித் ராணா தான் இருக்கார். என்ன தான் இந்திய அணி பேட்டிங்கில் தரமாக இருந்தாலும் பவுலிங்கில் பொறுத்தவரையும் ஸோ கொஞ்சம் வந்து மோசமாக தான் இருக்குது. ஸோ KL ராகுல் தலைமையில் கேப்டன்சி பண்ணால் கண்டிப்பாக வந்து சீனியர் பிளேயரு, ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார், எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஸ்குவாட் அறிவிப்பில் எந்த மாதிரியான ஸ்குவாட் வரப்போகுது. அந்த ஸ்குவாடில் அதிர்ச்சியான ஒரு நியூஸ் இருக்குங்க. ஸோ பார்த்துருப்பீங்க இப்போது இந்தியா என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. கௌதம் கம்பீர் இன்னும் யோசிச்சுட்டே இருக்கார், கேப்டன்சி யாருக்கு கொடுக்கலாம், யாருக்கு வந்து கேப்டன்சி கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்ட்டு. இன்னும் அந்த ஒரு கான்ட்ரவர்சி இன்னும் முடியவே இல்லை. அதனால தான் ஸ்குவாட் அறிவிப்பும் இன்னும் வரல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ திடீர்னு வந்து ஸ்ரேயஸ் ஐயர் விலகியிருக்காரு, அவருக்கு பதிலாக யாரை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வராங்க. ஆனால் அஃபீஷியலாக வந்து கண்டிப்பாக திலக் வர்மா தான் வருவார் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் தெரிவிங்க.